இனிய காலை வணக்கம். Nagulavathi Thillaithevan, லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 827வது தட்டு தட்டு. நான் கோயில்களுக்கு கொண்டு அரிச்சினைக்காக பொருட்களை கொண்டு போவதற்கு தட்டு பாவிப்போம். அதனை அரிச்சினை தட்டு என்று சொல்லுவார்கள். சாப்பிடுவதற்கு பாவிக்கும் தட்டுகளை தட்டென்று சொல்லுவார்கள், அல்லது அதை கோப்பை என்று சொல்லுவார்கள். அந்த தட்டுகள் அலுமாரி தட்டு, அதாவது அலுமாரி தட்டுகளில் பொருட்களை வைப்பது வழக்கம். அதே போல் வீட்டில் உள்ள தட்டுகளில் எல்லாம் நாம் எமது பொருட்களை வைத்திருக்கிறோம். தட்டு தட்டு, கையை தட்டு தட்டு. கையை ஒருவர் ஒருவருக்கு பாராட்டு செய்யும் போது நாங்கள் கையை வந்து கூடுதலாக தட்டுவது வழக்கம். போகும்போது கூட தட்டி விட்டு செல்லுவார்கள். காரினால் தட்டி போட்டு போட்டான் என்று சொல்லுவார்கள். அதுபோல் காரின் வாகனத்தில் உள்ள தகடு இலக்கத்தையும் தட்டு என்று சொல்லுவார்கள். தராசு, கரை, குற்றம், தகடு இவற்றை முட்டு, முற்றம், வட்டம், வளைவு, தடை, கம்பு இவற்றையும் வந்து தட்டு என்று சொல்லுவார்கள். வட்டம் தொடங்கி நாங்கள் கீறிவிட்ட பிறகு அதை பார்த்தால் எங்கே தொடக்கம் எங்கே முடிவு என்பது தெரியாது. முற்றத்தில் வந்து மரங்கள் நின்றால் இலைகள் சருகுகள் விழுந்து கஞ்சலாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் முற்றம் கூட்டுவது வழக்கம். முட்டு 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 என்று சொல்லுவோம். குழந்தை பிள்ளைகளை முட்டு, அதுவும் ஒரு தட்டு என்ற சொல்லு பதத்தோடு வருகிறது. வளைவு, வளைவையும் வந்து தட்டென்று சொல்லுகிறது. தராசு, தராசில் வந்து இலங்கையில் வந்து தராசு பழைய காலத்தில் பாவித்தார்கள். அப்போது ரெண்டு தராசும் மேலும் கீழுமாக நிற்கும். சிலர் வந்து அந்த தராசில் ஏதாவது ஒட்டி விட்டு அந்த பொருட்களின் நிறையை குறைத்து கொடுப்பதற்காக அப்படி செய்வது வழக்கம். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை என்று சொல்லுவார்கள். ஒரு வெள்ளை ஆடையில் கறை படைந்து விட்டால் அதை போக்குவது கஷ்டம். நன்றி, வணக்கம்.